2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் தாக்கல் செய்யப்படுவதற்கு இன்னும் ஒரு மாதம் மட்டுமே எஞ்சியிருக்கின்றது. இந்நிலையில் வரி அமலாக்கம் குறித்த கேள்விகளும் எதிர்பார்ப்புகளும் மக்கள் மத்தியில் அதிகமாகி உள்ளதை மறுப்பதற்கில்லை. நாட்டின் தற்போதைய பொருளாதார சூழலுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்படும் அல்லது குறைக்கப்படும் மற்றும் அமலுக்கு வரவிருக்கும் வரிகள் குறித்த தமது கணிப்பினை இன்றைய வணிக உலகத்தில் பகிர்கின்றார் கணக்காளர் ரங்கநாதன் கண்ணன். 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் மக்களின் சுமையை குறைக்கும் முயற்சிகளை அரசாங்கம் மேற்கொள்ளும் என்றாலும் வரியை குறைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக உள்ளதாக ரங்கநாதன் கண்ணன் கருதுகின்றார். எனினும் மக்களின் நல்வாழ்வினை கவனத்தில் கொண்டு வரி சுமைகளை குறைப்பதற்கான சலுகைகளை அரசாங்கம் வழங்கும் என்று தாம் நம்புவதாக அவர் விவரித்தார்.
போக வரி சலுகைகள், பொதுவாக வரி சலுகைகள் வந்து இந்த பர்சனல் ரிலீஃப் சொல்லுவாங்க. இண்டிவிஜுவல்ஸ்க்கு வந்து personal relief, child relief, spouse relief, அப்புறம் டேக்ஸ் ரிபேட், இந்த மாதிரி பர்சனல் ரிலீஃப்லாம் இருக்கும். இதெல்லாம் வந்து வரி சுமைகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கும். ஓகே, ஸோ அந்த ரிலீஃப் ஐட்டமில் சில ரிலீஃப் ஐட்டம் ஏதாவது எக்ஸ்டென்ஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற ஐட்டம், மற்ற எக்ஸ்பென்சஸையும் உள்ளே இன்க்ளூட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
கடந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் லக்ஸரி கூட்ஸ் டேக்ஸ் எனப்படும் ஆடம்பர பொருள் வரி ஆகியவற்றை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிமுகப்படுத்தியிருந்தார். அதனை இந்த வரவு செலவு திட்டத்தில் செயல்படுத்தும் வாய்ப்புகள் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். அதே வேளையில் முத்திரை வரியில் விகிதங்கள் சரி செய்தல் அதிகரிப்பதற்கு சாத்தியங்கள் இருப்பதாகவும் ரங்கநாதன் தெரிவித்தார்.
முத்திரை வரி வந்து போன வருடம் வந்து வெளிநாட்டுக்கார் நான் சிட்டிசன்ஸ் வாங்குனாங்கன்னா 4% ஸ்டாம்ப் டியூட்டின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் ஸ்டாம்ப் டியூட்டின்னு சொல்லிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம மலேசியன்ஸுக்கு வந்து 1% to 4% படிப்படியாக வந்து ரேட்ஸ் இம்போஸ் பண்ணுவாங்க. ஸோ ஸ்டாம்ப் டியூட்டியில் வந்து ரேட்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் அதிகரிக்கிறதுக்கு அநேகமாக இந்த பட்ஜெட்டில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு.
இதனிடையே இனிப்பு பானங்கள் மீது பரிந்துரைக்கப்படும் புதிய வரி சில இனிப்பு பான நிறுவனங்களின் உற்பத்திகளை பாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படும். அது குறித்து அவரிடம் வினவப்பட்ட போது மக்களின் சுகாதாரத்தை கருத்தில் கொண்டு சீனிக்கான வரி அதிகரிக்கப்படலாம் என்று விளக்கினார் ரங்கநாதன்.
பிறகு அண்மையில் வந்து இப்போ சுகாதார அமைச்சர் அவர்கள் சுகர் டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஏன்னா சுகாதார ஹெல்த்தோட ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கணும். அப்புறம் காஸ்ட் கவர்மெண்ட்க்கு காஸ்ட் இருக்குது, ஹெல்த் ரிலேட்டட் மேட்டர்ஸ் ஹேண்டில் பண்ணுறதுக்கு காஸ்ட் இருக்குது. ஸோ அது ஹெல்த் சுகர் கன்சம்ஷனை குறைக்கணும், அது டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்காக டேக்ஸ் வந்து இம்போஸ் பண்ணணும், அதிகரிக்கிறதுக்கு உள்ள ப்ரொபோசலும் இருக்குது. ஸோ இதுவும் வர்றதுக்கு, இதுவும் அமல்படுத்துறதுக்கு, இதை பற்றி உள்ள அறிவிப்பு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் வரிகள் அமலாக்கம் குறித்து பெர்னாமா தொடர்பு கொண்ட போது ரங்கநாதன் தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்.